ஸ்நாக்ஸ் என்ன ஸ்நாக்ஸ் உன் பேக்ல உன் பேக்ல இருக்குதா?
நிறுத்து. யாருங்க? சரியா? வேற கருப்பா இருக்கு போங்க.
வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
சொல்லுமா. நல்லா இருக்கம்மா.
பின்னாடி சத்தம்.
அது யாரு பாட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு?
தளபதி
என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? என்ன வரலையா?
உள்ள உட்காந்துருக்கம்மா.
அங்க என்ன வேலை?
சும்மா
சும்மா என்ன
சும்மாதாம்மா, சும்மானா
யாரும் வள இந்த நேரத்துல போய் தின்னுட்டு வராமா?
பல்லு விளக்குற இந்த நேரத்துல என்ன தின்னுட்டு கிடக்குற?
ஆடு மாடலாம் எங்க பல்லு விளக்குது கம்முன்னு இருமா ஏன்டா?
ஆடு மாடு மனிதனுக்கு ஆறு அறிவாச்சே. ஆடு மாடு கொண்டு ஆடு மாடு பேசுதா?
ஆ
அதுக்கு அஞ்சு அறிவு
அது பேசாத பேசாதம்மா, அது
பேசுதா? அப்புறம் அதை கூட உன் கூட சேர்க்கிற நீ மாடா ஆடா?
நான் பண்ணி
சுடுகாடு சுடுகாடு தலைவர் சொல்லக்கூடாதா?
கட்டிங்க ஒண்ணு கட்டிட்டு வந்திருக்காரு பாரு, கட்டிங்க கோடு போட்ட கட்டிங்க.
அதை கேட்டா கிளாரி கட்டிங்கிறாமா.
சொல்லுமா.
பேசக்கூடிய வார்த்தையை கவனமாகத்தான் கேட்க வேண்டும்.
சரிம்மா,
அகடும் விகடும் என்று இருக்கக்கூடாது.
சரிதான்.
இருந்துன்னு வச்சுக்க, இது என்ன அது?
அது சவடால்,
சவடால்.
ஆமா, அடிக்க கூடாதுன்னு பாக்குற சின்ன புள்ளன்னு.
அது தூக்கத்தை கெடுக்கிற சவடால், அதான் தூக்கத்தை கெடுக்கிற சாமி, அதான் எப்படிக்கும்.
அம்மா தூங்குற டைம் நல்லா ஏய், நம்ம கிட்ட எதுக்காத. அப்பதான்
வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு வணங்கி இப்படிதான் சிரித்தவங்க.
ஆமாம், சரிதான்.
உலகத்திலே பெருது மரியாதை. அந்த மரியாதையானது காசு கொடுத்து பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒரு பொருள் அல்லவா?
ஆ ஆமா, ஆ
அப்பேற்பட்ட மரியாதையை இப்பேற்பட்ட சபையில் எடுக்க கொடுத்தபடினால என்றென்றைக்கும் தீர்க்காயில் வெற்றி சுபேட்ச மரியாதைத்தானே வாழ்வீர் வாழ்வீர் வாழ்வீர்னு வரவாறு கொடுத்திருக்கிறேன்.
சரிதான். ஆ சரிதான். ஆமா, அதே மாதிரி கூடம்மா.
நாடு என்ன நாடு?
ஆ
கடலூர் மாவட்டம் தானே?
ஆ
ஆ, கடலூர் மாவட்டம் தான், வேப்பூர் தாலுக்கா.
கடலூர் மாவட்டம் என்ன வேப்பூர் தாலுக்கா.
ஆமாம். ஆ
சேப்பாக்கம் என்றால் சூரிய பிரகாசமான நாடு.
ஆமாம்.
என்ன ஊரு?
சேப்பாக்கம்.
ஆமா, சேப்பாக்கம் நன்னகரத்திலே
ஆ
இந்த பொய்யான வாழ்வு விட்டு மெய் உலகம் சேர்ந்திருக்கிறாங்களே, பெரியசாமி ஐயா நாட்டார் இருக்கிறாரே, அவருடைய மனைவி நாகம்மாள் இந்த பொய் வாழ்வு விட்டு மெய்யான உலகம் சேர்ந்திருக்கிறாரு.
ஆமா ஆமா. நாகம்மாள். ஆமாம்.
அவருக்காக இந்த சபையானது கூடியிருக்கிறது.
ஆ சரிதான்.
சபை ஏன் கூடியிருக்கிறது?
சொல்லுமா.
யாருக்காக கூடியிருக்கிறது?
ஆ நாகம்மாள் அம்மா.
ஆமா ஆமா.
இந்த சபை ஏன் கூடியிருக்கிறது தெரியுமா?
ஆமா
பாவங்கள் நீக்கி புண்ணியம் சேர்வதற்கு தந்த சபை.
ஆமாம்.
பாவம் நீங்கி புண்ணியம் சேர்வதற்கு.
புண்ணியம் சேர்வதற்கு. ஆமாம்
இந்த மாதிரி தெருக்கூத்து எல்லாருக்கும் கிடைக்கிறது வாய்ப்பு கிடையாது.
ஆமாம்.
எல்லாருக்கும் கிடைக்கவும் கிடைக்காது.
ஆ
யாராருக்கு அந்த நல்ல ஒரு அம்சம் இருக்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
ஆமாம்.
புரிகிறதா?
சரிதாம்மா.
அப்பேற்பட்ட நாவ மாமாவுக்காகத்தான் இன்று கண்விழிப்பு விழா இந்த நாடகம்.
ஆமாம். ஆ ஆமாம்.
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜாக்கிரதை விட்டு போட்டு உஜாரா பதில் பேசுவாயா?
ஆ சரிம்மா.
ஆனா பிறந்தால் அறிவு இருக்க வேணாம், பெண்ணா பிறந்தால் புத்தி இருக்க வேணாம்.
அறிவிக்க வேண்டாம், புத்தி இருக்க வேண்டாம்.
ஒரு தாய் தந்தைக்கு ஒரு பிள்ளையா பிறந்து விட்டால் போதாது.
ஆமாம்.
அந்த பிள்ளையா பிறந்தால் தாய் தந்தைக்கு என்ன கடமை செய்ய வேண்டுமாம், அதை செய்ய வேண்டுமாம்.
செய்ய வேண்டும் அம்மா.
தன்னென்று அகந்து கொண்டு இருக்கக்கூடாது, தான் என்று கர்வமும் இருக்கக்கூடாது.
ஆமாம்மா. எதுவும் கொல்லக்கூடாது.
ஏன் அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறது தான் ஒரு பிள்ளை.
ஏமா? ஆமாம்.
யார் மாதிரி பேச்சு கேட்கணும்?
அப்பா அம்மா வார்த்தை.
பெத்தது அவங்க, வளர்த்தது அவங்க, சாப்பாடு கொடுத்தது அவங்க, நம்மளை படிக்க வச்சது அவங்க, கல்யாணம் செய்து கொடுத்தது அவங்க, பேர பிள்ளையை பார்க்கிறவருக்கு இந்த சந்தோஷம் எல்லாம் கொண்டாடியவர்கள் அவர்கள்.
ஆமா ஆமா ஆமாமா ஆமா. ஆ ஆமாமா.
அப்போ அவர்களுக்குத்தான் நம்ம பார்த்து பா நல்ல ஒரு நல்ல அவங்களுக்கு என்ன பணிவிடை செய்யணுமோ அதுதான் செய்யணும்.
ஆ ஆமாமா.
அதுதான் பிள்ளை.
ஆ பிள்ளை.
தாய் தந்தை வார்த்தை கேட்கறதா பிள்ளை.
ஆமா.
கேட்காத பிள்ளை தருதல.
தருதலை. ஆ இல்லம்மா.
அந்த மாதிரி தருதலையா இருக்கிறியா? சொல் பேச்சு கேட்கிறியா?
சொல்பத்தி என்ன பண்ணா?
ஆண் பிள்ளையா பிறந்த அறிவு இருக்குன்னு சொன்னேன்.
ஆ
உலகமெல்லாம் என்ன உலகமாய் பிடிச்சி தெரியுமா? அப்போ கிரைதா திரைதா துவாபரி கலியுகம் என்று நான்கு யுகமா பிறந்து இந்த நான்கு யுகத்திலே மூன்று யுகம் முடிந்து நான்காவது கலியுகம் இருக்கு.
சொல்லுமாமா. ஆமா. ஆ
அந்த மூன்று யுகத்திலே எப்பேற்பட்ட மக்கள் எல்லாம் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறார்கள்.
ஆமா
நீனும் பார்த்திருக்க முடியாது, நானும் பார்த்திருக்க முடியாது.
ஆமாமா.
நமக்கு முன்னோர்கள் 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 சொன்ன ஒரு வாக்குத்தானே தவிர நேரம் நம்ம பார்த்திருக்கிறோமா?
சரிதான். இல்லம்மா.
இல்ல, கிடையாது.
ஆ
அப்படி முன்னோர்கள் சொன்னது என்ன தெரியுமா?
என்னம்மா?
இந்த யுகமானது பிறந்திருந்தாலும் அப்ப வந்து பெண்ணா பிறந்தவள் பதிவிரதத்தனத்தோடு இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறான்.
ஆ சரிதான். ஆமா
ஆனா பிறந்தவனும் அறிவோடு இருந்திருக்கிறான்.
ஆமாமா.
இப்ப அது கிடையாது.
ஆ
இப்ப இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு உற்பத்தி ஆனது அப்பா, டாஸ்மார்க்னு ஒண்ணு ஓபன் பண்ணி வச்சுட்டாங்க.
அதான் உண்மை.
ஆ
என்னது?
ராஜ்குமார்.
இருப்பா கொஞ்ச நேரம். இந்த டாஸ்மார்க் திறந்து வச்சாங்க, நாடே சுத்தமா கெட்டு போச்சு.
ஆமாமா.
ஆமா.
குடிக்கிறாங்க, நல்லவங்களும் குடிக்கிறாங்க, கெட்டவங்களும் குடிக்கிறாங்க.
ஆ குடிக்கிறாங்க.
இப்ப இரவு முழுதும் நம்ம நாடக கலைஞர்கள் சில பேர் குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, குடிக்காதவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சமே உடம்பு வலிக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் சாப்பிட்டு போய் படுத்துக்குவாங்க.
சரிதான்.
அது மரியாதை.
ஆ.
வயல் வேலை செய்வாங்க, காட்டு வேலைக்கு போவாங்க, கஷ்டமான வேலை செஞ்சுட்டு வந்து எதையும் யாரையும் விட்டு கொஞ்சம் தூங்கணும்னு சொல்லி ஒண்ணு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அமைதியா படுத்துக்குவாங்க.
ஆமா. ஆமா.
அதுதான் கௌரவம்.
சரிதான்.
உன்ன மாதிரி அகந்த பிடிச்சி நாய் குடிக்குதே, அது என்ன பண்ணுது?
ஆ. என்ன பண்ணுது?
குடிச்சா ஊர் வம்ப வாங்கும், ஊர் சண்டைக்கு போவோம், எங்கேயாவது வழியில சண்டையை கொண்டு வந்து விட்டுரும்.
ஆ. ஆமா. ஆமா.
அந்த சண்டையை கொண்டு வந்து விட்டுறது கிடையாது. வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி புள்ளைய போட்டு அடிக்கிறதும் எவன் பேச்சுமே கேட்க மாட்டான், போதை முட்டிக்கிச்சுன்னா.
அடிக்கிறதா? ஆமா.
அதான் அப்பவே சொன்னான், கொஞ்சமா குடிச்சால் ஞானம், அதிகமா குடிச்சா கேனன்னு சொன்னான்.
ஆமா. கேனம்.
கொஞ்சமா குடிச்சா அறிவு இருக்குமா?
நாணம். ஆமாம்.
எந்த பொருளாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடிக்கிட்டு அலையிற பொருள் கூட அந்த இடத்துல ஞாபகமா இருந்து போயிருப்பான ஞானம் வந்துருமா?
ஆமாமா.
கேனம் கொண்டுக்கிச்சுறான்னா எவனுமே கெட்ட நிக்க முடியாதான்.
ஆமாமா.
எப்படி
ஞானம் கொண்டதுனா
ஆஹ் கேனம் கொண்டுகிட்டா கிட்ட நிக்க முடியுமா?
பக்கத்துல யாரும் நிக்க முடியாதுமா, நிக்க முடியாது.
பாருங்க கேளு. தத்த தன தன தத்த தன தன தத்த தன தானே
தத்தனதானே
தத்த தன தன தத்த தன தன தத்த தன தானே
தத்தனதானே
தன தத்த தன தானே
தத்தனதானே
தன தத்த தன தன தத்த தன தன தத்த தன தானே தனனே தத்த தன தானே
தத்தனதானே தத்தனதானே தத்தனதானே.
தன தத்த தன தானே. என்ன பண்றாங்க?
தத்தனதானே தத்தனதானே
வாடா. ஏய்,
அங்க பாரு அம்மா, சண்டை.
சரிம்மா.
பல்லு வாயில். ஒரு கணவன் ஒரு மனைவியை மணந்த உடனே ஒரு பொண்டாட்டி கிட்டி வைக்கிறாங்க ஒருத்தருக்கு.
ஆ. ஆ.
பொண்டாட்டி வீட்டுக்கு வந்த உடனே அந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு புள்ள ரெண்டு புள்ளன்னு ஒரு பிள்ளைங்கள் பிறந்த உடனே அவனுக்கு அந்த சந்தோஷம் தீர்ந்துரும்.
ஆமாம். ஆ. ஆமா. ஆ.
தீர்ந்த உடனே வேற என்ன பண்ணுவான்? அலுப்பாசப்பட்டுக்கிட்டு அங்கேயும் சுத்துவான். ஆனா பெண்ணா பிறந்தவன் என்ன செய்வா?
ஆ.
கடவுளை நினைச்சுக்கிட்டு இந்த குங்குமம் நிலைக்கணும், இந்த மாங்கல்யம் நிலைக்கணும், நான் நிறமாங்கல்யத்தோட இருக்கணும், என் புருஷனை கொஞ்ச நாளைக்கு இருக்கணும், எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுன்னு சொல்லி அந்த தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு தினந்தோறும் குடும்பம் செய்துகிட்டு இருப்பா.
ஆமா. ஆமா. நினைக்க வேண்டும். ஆ. ஆமாமா. ஆ. ஆமாமா. ஆ.
இவன் அதை கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான்.
கல்யாணம் செய்துகிட்டு வந்து ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அந்த பொண்டாட்டி ஆசையெல்லாம் இந்த ஆசையை தேர்ந்த உடனே குடுவர கூட குடிக்கிட்டு போவான்.
ஆமா. ஆ. ஆமா.
என்ன செய்ய போவான்?
என்னம்மா?
சாராயம் குடிக்க போவான், சீட்டாட போவான், திருட போவான், கொலை செய்ய போவான், கொள்ளடிக்க போவான்.
குடிப்பான். சீட்டா போவான். ஆமா. ஆ. கொள்ளடிக்க போவான்.
எவன் பேச்சுமே கேட்க மாட்டான். அதிகமா குடிச்சு குடிச்சுக்கிட்டு அப்ப குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது பொண்டாட்டி என்ன பண்றா?
ஆமாமா. ஆ.
குடிக்காதீங்கன்னு கேட்டாலும் கேட்கறது கிடையாது.
ஆமாமா.
சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பா.
சாராயத்தை குடிப்பான்.
என்னப்பா சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பான்.
இவன் சாராயத்தை குடிப்பான்,
அவன் சாராயத்தை குடிப்பான்.
சாராயத்தை குடிப்பான்.
வீண் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவிய போட்டு போட்டு உதைப்பான். வீண் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவி போட்டு போட்டு உதைப்பான்.
இந்த பூமியிலே ஒரு பெண்ணாய் பிறந்தது போதும் பெரும்பாடி.
அம்மா போதும் பாடு பாடு.
நான் பெண்ணாய் பிறந்தது, நான் பெண்ணாய் பிறந்து மண்ணாய் பிறந்துட்டால்
நானும் பெண்ணா பிறந்தாலும் புள்ள பிறந்தாலும் புள்ள மேலும் மாறி.
எந்தானை துள்ளம் எழுமாறு.
அழுவுதா இந்த பூமியிலே சண்டாள கடவுள் என்ன பெண்ணா பிறப்பித்தாயே, நான் பெண்ணா பிறந்தத ஒரு புல்லா பிறந்திருந்தாலும்
ஆமாமா. ஆமாம். ஆ சரிதான்.
ஆமா,
அது பசு மாடாவது மேய்ந்து பசியாருமே
ஆ
உண்மைதான்மா, உண்மைதான்.
அப்படின்னு சொல்லி புருஷன் கேக்குறா.
ஆமாமா. ஆ கும்பிட்டாயா?
சாமி சாமின்னு கும்பிட்டாலும் அந்த பேச்சு கேட்கறது கிடையாது.
ஆமா.
போன முண்டி போச்சுன்னா
கேட்க மாட்டேங்கிறான்.
ஆ
ஆ
பொண்டாட்டி ஈத்து போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது.
ஆமா. ஆ
அம்மா அடியும் வாங்கினாலும் அவ என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பா, நம்ம புருஷன் குடிகாரனா இருந்தாலும் நம்ம கற்பறியாத மங்கையா இருக்குன்னு சொல்லி நம்ம புருஷனுக்கு இந்த முந்தானியை போட்டோமே தவிர வேற எவனுமே இந்த மனசுல நினைக்க கூடாதுன்னு தன் கணவனே தெய்வமா நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே.
ஆ என்ன இருக்கிறாமா? ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்பேற்பட்ட பதிவிரதால் இந்த பூமியில் இருந்தார்கள் அல்லவா?
ஆ
ஆமா,
கற்புடைய மாதர் கொண்ட கணவனை கடவுளாக துதிப்பார்.
கடவுளாக துதிப்பார்,
அந்த கற்புடைய மங்கை கொண்ட கணவனை கடவுளாக துதிப்பார்.
கடவுள் என்று துதிப்பார்,
அவள் கடவுள் என்று துதிப்பார்.
கடவுள் என்று துதிப்பார்.
ஒரு அற்பத்தனத்துக்கு ஆசைப்படாமலே ஆண்டவனை துதிப்பார். ஒரு நற்பத்தனத்துக்கு ஆசைப்படாமலே ஆண்டவனை துதிப்பார்.
உடைய மத கொண்ட கணவனை கடவுள் என்று துதிப்பார்.
கடவுளாக நினைப்பார்.
அவன் அல்பத்தனத்திற்கு ஆசைப்படாமலே ஆண்டவனை துதிப்பான், அவன் ஆண்டவனை துதிப்பான்.
எப்படி இருக்கிறா?
சொல்லுமா.
நம்ம புருஷன் எங்க போனாலும் ஆயிரம் கூத்தியா வச்சிருந்தாலும் எங்க போய் சுத்தினாலும்
ஆமா
கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடாது.
இருங்க இருங்க, வைப்பாங்க. அவர் கதை சொல்லும் போது வைப்பாரு. இருங்க, அதுக்குதான் அவர் வந்துக்கிறாரு.
அப்ப அனுப்ப புத்திக்கிறது என்ன தலை மறந்து தன் கணவனையே தெய்வமா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாள, அவதான்டா பத்தினி.
ஆமாமா. சரிதான். ஆமாம். ஆ ஆமா.
இவன் குடிச்சு குடிச்சிட்டு குடிக்கிறதுக்கு காசு இல்லாத என்ன செய்வான் தெரியுமா?
ஆ சொல்லுமா.
என்னதுமா?
ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொடுக்கறதுக்கு சாதாரணமா போச்சுக்கிட்டாலும் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு குறையாது.
சாமி நல்லா கேளு,
இப்போ
ஆமா, அது உண்மைதான்.
ஆமா ஆமாமா,
நல்லா சுட்டி போடு சொன்னா.
ஆட்டை வித்து மாட்டை வித்து ஊட்டை வித்து காட்டை வித்து இருக்கிற பொன்பொருளை சேர்த்து தான் பிள்ளைக்கு போட்டு கல்யாணம் செய்து கொடுத்து நம்ம பிள்ளை நல்லா வாழணும்னு நினைச்சு தான் கல்யாணம் செய்து கொடுக்குறாங்க.
ஆ ஆமாமா. சரிதான்.
போன நாள்லயே மூணு நாள்ல அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது கொடுப்பாங்களா?
ஆ
கொடுக்க மாட்டாங்க.
எப்படி சொல்லி அழுகிறா தெரியுமா?
எப்படிமா எப்படிமா?
நான் போட்டு வந்த நகை கத்தனையும் வித்து குடிச்சான்.
சாராயத்தை குடித்தான்.
நான் போட்டு வந்த நகை அத்தனையும் வித்து சாராயத்தை குடிச்சான்.
அவன் சாராயத்தை குடித்தான்.
அடி போடிங்க தாய் வீடு நாடு மாறி என்று போட்டு போட்டு உழைப்பான். அடி போடிங்க தாய் வீடு நாடு மாறி என்று போட்டு போட்டு உழைப்பான்.
இந்த பூமியிலே ஒரு பெண்ணை பிறந்தது போடும் வரும்பாடி.
எம்மா எம்மா போதும் பாடும் பாடி.
நான் பெண்ணை விட சிறு முன்னை பிறந்துட்டால் துள்ளும் மேலும் நாடு, எந்தனை துள்ளும் மேலும் நாடு.
குடிகாரங்கிட்ட காசு இல்லைன்னா பொண்டாட்டி போட்டு இருந்த நகையெல்லாம் கொண்டு வைக்க சொல்லும். ஏன் அந்த குடி பைத்தியம் கொண்டு அதை வைக்குமா?
ஆமாம்மா. ஆ. ஆமாம்.
வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை கொண்டு அடமானம் வைக்கலாமா?
ஆ.
ஒருத்தன் மாதிரி இருக்கிறான். ரேஷன் கார்டு என்ன பொருள்?
ஆமா.
ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டை கொண்டு அடமானம் வச்சுட்டு குடிக்கிறான் ஒரு மனுஷன்.
ஆ. ஆமாம்மா.
அப்ப அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்?
ஆ.
அப்பேற்பட்ட உலகத்துல இந்த பெண்ணா பிறந்தவன் இத்தனையும் சகிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம்.
நல்ல புத்தி இருக்காது குடிகாரனுக்கு.
சரிதான்.
நல்லா குடிக்காத இந்த வழியை போகும்போது ஒரு கோயிலை பார்த்துட்டான்னா ராமா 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 என்ன நல்லா வை சாமின்னு வீந்து வீந்து அந்த கோயிலை கும்பிடுவாங்க.
ஆ. ஆமாம்.
ஆமாமா.
எப்படி?
ராமா ராமா எனக்கு நல்லவன்.
ஆமா, ராமா ராமா என்று ராமா என்ன சொல்லி ராமர் கோயில் இடிப்பான்.
ராமர் கோயில் இடிப்பான்,
அவன் ராமா ராமா என்று ராமா என்ன சொல்லி ராமர் கோயில் இடிப்பான்.
ராமர் கோயில் இடிப்பான்.
அவன் நல்ல புத்திகளும் இல்லாமலே அவன் நாள இடம் படுப்பான். அவன் நல்ல புத்திகளும் இல்லாமலே அவன் நாள இடம் படுப்பான்.
இந்த பூமியிலே ஒரு பெண்ணை பிறந்தது போதும் படுப்பாடி.
பாடும் பாடும் பாடி
நான் பெண்ணை விட சிறு மண்ணை பிறந்துட்டால் துள்ளும் மேலும் மாடு, எந்தனை துள்ளும் மேலும் மாடு.
போகக்குள்ள சாமியை கும்பிட்டுட்டு போவான்.
ஆமாம்.
அப்ப நல்லா இருப்பான்.
நல்லா இருப்பா.
திரும்பி வரும்போது அது கோயிலுன்னே அவனுக்கு தெரியாது.
தெரியாது.
காலால உதைப்பான்.
ஆமாம்.
அப்புறம் கொஞ்சம் போதை ஏறிக்கிச்சுன்னா ஊடு தானா காடு தான் எங்க படுத்திருக்கிறமே தெரியாத புத்தி இல்லாத கிடப்பான்.
ஆமாம்மா.
எல்லாம் எது செய்யுது?
போதை.
போதை செய்யுது.
ஆமாம்.
அதுக்குத்தான்
ஆ.
கடலூர் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா தேவியானந்தர் கிராமம் ராமசாமி ஆசிரியர், பிரபல பேராசிரியர்.
ஆமாம். சரிதான். ஆமாம். ஆ. ஆமாம்.
அப்பேற்பட்ட பேராசிரியர் இந்த மாதிரி குடிகார உலகத்துல பெண்களை வதை செய்யறாங்கன்னு சொல்லி இந்த பாட்டு அருமையை எழுதி வச்சிருக்கிறாரு.
சரிதான்.
இது நாலா விதத்தில் நாசமான கூடி நல்ல இல்ல நிறுத்தி.
நல்ல விலை நிறுத்தி,
இது நாலா விதத்தில் நாசமான கூடி நல்ல இல்ல நிறுத்தி.
ஐயா நல்ல விலை நிறுத்தி.
இந்த ராமசாமி சொன்ன நாடக பாடலை நல்ல வர படத்தி. இந்த ராமசாமி சொன்ன நாடக பாடலை நல்ல வர படத்தி.
ஏ தத்தத்தானதான தத்தத்தானதான தத்தத்தானதா
தத்தானதானே. அதுக்குதான் அப்படி எழுதி வச்சிருக்கிறாரு.
ஆமாமா.
நல்லா இருப்பான்.
ஆ.
ஒருத்தன்ட்ட போய் இவனோட காசே இருக்காது.
ஆமா.
ஏ அண்ணா எனக்கு ஒரு கட்டிங்க வாங்கி கொடுறா, தலையெல்லாம் வலிக்குதுன்னு அவன் பின்னாடியே போவான்.
ஆமா.
அவன் வாங்கி கொடுப்பான்.
ஆ.
அவனுக்கும் போதை ஏறிக்கிச்சுனா இன்னும் கொஞ்சம் கொடுறான்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுப்பான்.
ஆமாமா.
இவன் ஓசிலேயே வாங்கி குடிச்சிட்டு அவனுக்கிட்டே சண்டைக்கு போவான்.
ஆ. ஆமா.
யாருக்கிட்ட வாங்கி குடிச்சிட்டு? வாங்கி கொடுத்தவனுக்கிட்டே சண்டைக்கு போவான்.
சண்டைக்கு போவான்.
அவன் எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
அவன்லாம் மூடன், முட்டாள், அறிவில்லாதவன்.
மூட. ஆ. ஆமா.
அது மட்டுமா,
ஆ.
கூடிக்கிட்டே உன்ன மாதிரி நண்பனா இருப்பான்.
ஆமா.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி ரொம்ப பழகிட்டு இருப்பான்.
ஆ.
அப்படி கூடிக்கிட்டே இருந்து அவன் குடும்பத்துக்கே குச்சி வச்சு விட்டுருவான்.
ஆமாம். ஆ.
எப்படி கூடிக்கிட்டே இருந்துட்டு நட்போடு நட்பா அவனும் நண்பன் நண்பன் பழகிட்டு இருப்பான்.
எப்படிமா? ஆ. பழகிட்டு இருப்போம்.
அவன் இல்லாத நேரத்துல அவன் பொண்டாட்டி என்ன பண்ணிடுவான்.
சரிதான்.
அப்பேற்பட்ட துரோகி நாட்டுல இருக்கலாமா?
இருக்க கூடாதுமா.
தான் என்று கர்வம் கொள்பவனும், எப்படி தான் என்று கர்வம் கொள்பவனும், இந்தாண்டி இந்தாண்டி நெஞ்சு பிடிக்கிட்டு வேடிக்கை பார்க்கிறவனும், இந்த பக்கம் இந்த பக்கம் சொல்ற மாதிரி பச்சோந்தி அவனும்,
ஆ. தான் என்று கருவம் சொல்லுவாங்களோ? ஆமா. ஆ. ஆ.
ஓசி சாராயத்தை குடிச்சிட்டு உடனே சண்டைக்கு போறான் அவனும், நம்பிய நண்பனான பழகிட்டு இருந்தவனுக்கு குடும்பத்துல கொல்லி வச்சுட்டு வேடிக்கை பார்க்கிறான் பாரு அவனும், இவனுக்கு மோட்சமே கிடையாதான்.
ஆமாம். ஆமாம். ஆ. கிடையாதா?
அப்படி
ஆ.
இந்த பாடலை அருமையை எழுதி வைத்து ராமசாமி ஆசிரியர் இந்த குடிகாரனுக்காக இந்த பாட்டை அருமையை எழுதி வச்சிருக்கிறாரு.
ஆமாம். ஆ.
எப்படி?
எப்படி?
இந்த பூமியில நான் பெண்ண பிறந்தது போதும் படுபாடு,
அட.
போதும் பாடி
இந்த பூமியில நான் பெண்ண பிறந்தது போதும் படுபாடு,
போதும் பாடும் பாடி
அம்மா போதும் படுபாடு,
போதும் பாடும் பாடி.
நானு பெண்ண பிறந்தது புள்ள பிறந்தாலும் மேயும் பசுமாடி, நானு பெண்ண பிறந்தத புள்ள பிறந்தாலும் மேயும் பசுமாடி. மந்திரி, இந்த பூமியில நம்ம பிறந்தவல்லவா?
ஆமாம்.
இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே சொந்தமே கிடையாது ஐயா.
கிடையாது.
ஏதாவது சொந்தம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பொருள் ஏதாவது சொந்தம்?
எதுவுமே இல்லைம்மா. எதுவுமே இல்லை.
பிறக்கக்கூடிய நேரத்துல தாயினுடைய யோனி வழியாக நம்ம பிறக்கிறோமே, பிறக்கும் போது என்ன பொருள் கொண்டுகிட்டு வந்தோம்?
ஆமா. ஒண்ணும் இல்லம்மா.
இறந்த சுடுகாட்டுக்கு போகும்போது என்ன பொருள் கொண்டு போகிறோம்?
ஆ.
என்னடா கொண்டு போறோம்? ஓவாங்க தூங்குறியாடா?
ஒண்ணும் இல்லம்மா. ஒண்ணும் இல்ல.
பிறக்கும் போது நமக்கு கொண்டு வந்தது ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
இறந்த சுடுகாட்டுக்கு போகும்போது ஒரு பொருளும் கொண்டு போறது கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
இங்க வா.
சொல்லுமா.
அடிக்க மாட்டேன், ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
ஆ. சொல்லுமா.
சிந்தனையை பேசும் போதும் பாடும் போதும் பக்கத்துல மந்திரியா இருக்கிறவன் கவனம் இங்க இருக்கணும்.
ஆ. சரிம்மா.
அங்கங்க சைட்ல விட்டு ஆயில் கறிக்கிற மாதிரி விட்டு வச்சுக்க போச்சு உன் பழப்பு.
இல்ல.
இங்க பாரு,
அவனுக்கு இதெல்லாம் இங்க இருக்கு.
புரிகிறதா?
ஆ
என்ன சொல்லுவாங்கிட்ட?
சொல்லுமா.
மனிதன் பிறக்கும் போது எதுவும் கொண்டு வந்தது கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
அவன் இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது எந்த பொருளும் கொண்டு போனதும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
இந்த உலகத்திலுமே பிறந்தோம், சில காலம் இருந்தோம், பிறகு மறைந்தோம்.
ஆமாம். இருந்தோம். மறைந்தோம்.
பிறந்து கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சில காலம் இந்த பூமியில கொஞ்ச நாள் இருந்தோம், பிறகு மறைகிறோம்.
ஆமாம். இருந்தோம். மறைகிறோம்.
இந்த நமக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருள் நமக்கு சொந்தம்னு சொல்லவும் முடியாது, நம்ம சொந்தமா வச்சுக்கவும் முடியாது.
சொல்ல முடியாது. ஆமா ஆமா.
அப்படி இந்த பூமியில பிறந்தோமே தவிர எந்த பொருள் நமக்கு என்ன சொந்தம்னு சொல்வதற்கு எந்த பொருளுமே கிடையாது.
ஆ ஆமாம். ஆ கிடையாது.
பிறந்தோம், இருந்தோம், மறைந்தோம் அல்லவா?
ஆமாம். ஆ
உலகத்திலே இந்த சுவாசனம் மல்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் லாபம்மான்னு சொல்லுவாங்க.
ஆமாமா.
இந்த சுவாசம் போயிடுச்சுன்னா பணம் என்ன சொல்லுவாங்க?
வேணாம். பணம் எட்டுறாங்க.
இந்த பிணமானது பூதம் காக்க கூடாதா?
ஆமாம்.
பூதம் காக்க கூடாதா?
ஆ
இப்போ இந்த மாதிரி மக்கள் கண் விழித்து உட்கார்ந்து இருப்பாங்களா?
ஆமா.
ஒரு நாடகம் வைக்கல, அல்ல ஒரு மேளமோ ஏதோ ஒரு கச்சேரி வைக்கலன்னா எப்படித்தான் சொந்தக்காரங்களாலும் தன்னறியாம நித்திர அப்படியே தூக்கம் வந்துருமா.
ஆ ஆ தூக்கம் வந்துருமா?
இந்த தூக்கம் வர நேரத்துல தூங்கிட்டாதான் பணத்தை போட்டு தூங்கக்கூடாதுன்னு ஒரு பழமொழி.
ஆ ஆமா.
அப்படி தூங்கி போயிட்டால் இந்த பூதமானது இங்க வந்து பிரேத உடல்ல உட்காந்துக்குமா.
ஆ ஆமா.
அப்பவே சொல்லுங்க, ஒரு பிணத்தை தூக்கிட்டு போகும்போது அப்பா இது என்னடா போன பாரம் கொடுக்குது அப்படின்னு சொல்லுமா.
ஆமாமா.
இந்த பூதம் அமர்ந்துட்டால் அவள் ஒரு பாரம் கொடுக்குமா.
ஆ
அப்போ நாளைக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்து ரதத்துல இந்த அம்மாவை அமர வச்சு சுடலைக்கு கொண்டு போகும்போது இந்த பூதம் அங்க போகாத அந்த வீட்டிலேயே தங்கிக்குமா.
ஆ ஆ ஆமாமா. ஆ சரிதான்.
அப்ப நீ எவ்வளவுதான் கொண்டுகிட்டு கொண்டுகிட்டு வந்து வச்சாலும் அந்த வீடு விருத்திக்கு வராத. ஏன்டா தம்பி கை அடங்க மாட்டா?
ஆமாமா.
அந்த பூதம் இங்க தங்கின ஒன்னவ எவ்வளவுதான் கொண்டாச்சும் இந்த வீடு விருத்திக்கு வராதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ அதான்.
அதான் அப்பவே சொல்லிருக்காங்க பெரியவங்க, இந்த வீடு என் பூதம் காத்த மாதிரி கிடக்கு அப்படின்னு அப்பவே பேர் வச்சுட்டாங்க தெரியுமா?
ஆ ஆமா. சரிதான்.
அதனால இந்த பிரேத உடலை பூதம் காக்காமலாம் மக்களை இருபது கண் விழித்திருக்க வேண்டாம்.
ஆ ஆமா. ஆ
அப்படி என்ன நமக்கு ஒரு ஒரு இருபத்தி தாம்பலம் கொடுத்து ஓர் இருபது கூத்திரத்துக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார்கள்.
சரிதான். ஆ சரிம்மா சரிம்மா.
நான் பேசக்கூடிய வார்த்தை கவனமாகவும் உஜாராகவும் அஜாக்கிரதை விட்டு போட்டு உஜாரா பேசுவாயா?
ஆ சொல்லுமா. என்ன பண்ண?
இது எதுக்கு உதவாத கூலி.